வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர், மறைமலை நகர் சர்வீஸ் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷாப் இருக்கு. தாம்பரத்துல இருந்து நீங்க வர போறீங்கன்னா 18 கிலோமீட்டர், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா 13 கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல தான். ஷாப் டைமிங் வந்து காலையில 10 மணிக்கு திறக்கிறோம், நைட் 7 மணி வரைக்கும் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நம்ம ஷாப்ல இருந்து லீவு. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட ஒரு பொருள் வாங்கி பாருங்களேன், 100% மாற்றம் கிடைக்கும். இது வந்து நார்மல் ஷாப் கிடையாதுங்க. ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் மேல வச்சு விற்கிற கடை கிடையாது. இந்த ஷாப் வந்து மக்களின் துயர் போக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தாபனம். இங்க வந்து பாத்தீங்கன்னா குருமார்களின் வழிகாட்டுதல்ல அம்பாளோட துணை கொண்டு சித்தர்கள் முறைப்படி ஃபேஸ் ரீடிங் பார்த்து உங்களோட பிரச்சனைக்கு நியூமராலஜி மூலியமா, அதுக்கப்புறம் எண் கணிதம் மூலியமா, ஜோதிடம் மூலியமா உங்களோட பிரச்சனைக்கு என்ன கற்கள் போட்டா, என்ன மூலிகை நீங்க பயன்படுத்தினா, என்ன எந்திரம் நீங்க வச்சா, எந்த தெய்வத்தை நீங்க வழிபட்டா உங்க அதிர்ஷ்ட தெய்வம் யாரு அப்படின்றதுக்கு உள்பட நாங்க இங்க உங்களுக்கு சொல்றோம். அது மட்டும் கிடையாது, கம்மி பட்ஜெட்ல இருந்து அதிக பட்ஜெட் வரைக்குமே இந்த சிருஷ்டி ஒளியில பொருள் இருக்கு. எல்லாமே சுத்தமான pure original first quality product. So இந்த பொருள் வந்து நாங்க பயனடைஞ்சு இங்க ஷாப்ல வாங்கி பயனடைஞ்ச கஸ்டமரோட ஃபீட்பேக்ல தான் எல்லா பொருளுமே நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கோம், நம்மளோட யூடியூப்ல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில இன்னார் மூலியமா இந்த நிமிஷத்துல விமோசனம் இருக்கணும்னு ஏற்கனவே எழுதியிருப்பாங்க. ஸோ மூணே விஷயம் தான்: மணி, மந்திர, ஔஷதம், அதிர்ஷ்ட கற்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மூலிகைகள், அதுக்கப்புறம் வந்து மந்திரங்களை சொல்லக்கூடிய எந்திரங்கள், விஷயங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ உங்க பிரச்சனைக்கு எந்த பொருள் மூலியமா தீர்வு இருக்குன்றது பகவானுக்கு மட்டுமே தெரியும். உங்களுக்கு தேவை நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட சிருஷ்டி ஒளியில பொருளை வந்து நீங்க நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்க பொருள் பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது பேமெண்ட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் அப்படின்னா வித்தின் 2 to 3 working டேஸ்ல நாங்க அனுப்பிடுவோம். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சொர்ண தரித்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சொர்ண தரித்திரம்னா என்னங்க? சொர்ணம்னா என்ன? சொர்ணம்னா தங்கம். அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை, இந்த காலத்துல பணத்துக்கு தான் மரியாதை. அந்த பணம் வச்சிருக்கோம் அப்படின்றத எப்படி எக்ஸ்போஸ் பண்றோம்னா நகைகள் அணிவதன் மூலியமா தான் எக்ஸ்போஸ் பண்றோம். அதாவது ஒருத்தவங்க வந்து ஒரு நகை அப்படின்றது அந்த காலத்துல அந்த சுவாமி விக்கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த விக்கிரகத்துக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா எந்திரம் வச்சாங்க பாருங்க, அது வந்து தங்கத்துல தான் வச்சாங்களாம். எதனாலனா 12 வருட காலத்துக்கு அதோட தன்மை இருந்துச்சாம். ஸோ நாள்பட நாள்பட அது என்ன ஆயிடுச்சுன்னா மாறி போச்சு. ஸோ இப்போ வந்து தங்கம் வச்சிருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா உடனுக்குடனே தீர்வு காண முடியும். இப்போ நான் ஒரு இடம் வச்சிருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அந்த இடத்த நான் அடமானம் வைக்கணும்னாலும் அல்ல அந்த இடத்த நான் சேல் பண்ணணும்னாலும் டிலே ஆகுது, பணம் வரதுக்கு டிலே ஆகுது. அதுவே நான் தங்கம் வச்சிருக்கேன், அந்த தங்கத்தை நான் உடனே போய் வந்து பேங்க்லயோ இல்ல அடமான கடையிலயோ நான் கொடுக்குறேன்னா உடனே காசு வந்துடுது. ஆனா என் கஷ்டத்தை போகக்கூடிய அந்த சொர்ணம் மறுபடியும் வச்ச நிமிஷத்துல இருந்து போய்கிட்டே தான் இருக்கு. என்கிட்ட இருந்து பணம் வந்து நகை வந்து அடமானத்துக்கு போய்கிட்டே தான் இருக்கு. எவ்வளவு பணம் வந்தாலும் என்னால மீட்க முடியல. இதுதான் நிறைய பேரோட கம்ப்ளைண்ட். இந்த SRISHTI OLIயில சொன்னீங்க, அதுக்கான தீர்வை நாங்க ரெடி பண்ணி கொடுத்தோம். அந்த சொர்ண தரித்திரத்தை போக்குனி நீங்க என்ன பயனடைஞ்சதை நீங்க சொல்லணும்னு சொன்னீங்க. அதுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவு. இந்த சொர்ணம் அப்படின்னும் பொழுது நம்ம அணியும் பொழுது நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, ரொம்ப அழகா இருக்குங்க, டிசைன் சூப்பரா இருக்கு, இந்த மாதிரி நானும் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு ஏங்குவாங்க. இப்போ நம்ம போடக்கூடிய ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ் அவங்க கிட்ட இருக்காது. நமக்கு தத்ர நிலை, நம்ம கஷ்டப்படணும்ன்ற அந்த காலகட்டம் வரும் பொழுது அதை எடுத்துட்டு போய் நம்ம வைக்கிறோம். இப்போ நமக்கு ஒரு பிசினஸ் பண்ணும் பொழுது நம்ம என்ன பண்றோம், நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு நிறைய கஸ்டமர் வரணும் அப்படின்னு நம்ம வேண்டுறோம் இல்லைங்களா, அதுக்கு பூஜைகள் பண்றோம் இல்லையா. அதே போலதான் பேங்க் செக்டார்லயும் சரி, ஒரு அடமான மார்வாடியம் இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கான பூஜைகள் பண்ணுவாங்க. அப்போ அந்த தங்கம் வந்து போகிட்டே தான் இருக்கும். அப்போ அந்த தங்கம் வந்து சில பேரால பணம் இருந்து வாங்க முடியாது. இப்ப நான் தங்கத்தை அடமான வச்சு மீட்கிறதுக்கான ஒரு பதிவை அடுத்ததுல போடுறேன். இப்போ தங்கத்தை சில பேரால வாங்க முடியாது, தங்கத்தை கையில தங்காது, தங்கம் வந்து களவு போகும், அதாவது திருடு போகும், தங்கத்தை தொலைச்சிக்கிட்டே இருப்பாங்க, தங்கம் போட்டாலே உடையும். அந்த மாதிரி விஷயத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்ம தினமும் குளிக்கிறோம். குளிக்கும் பொழுது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீரை நிறைய வேஸ்ட் பண்ணுவாங்க. அப்படிலாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஷவர் பாத் எடுக்கிறதுன்றது நல்லது தான். அவங்க கூட நீங்க வந்து பக்கெட்டில தான் தண்ணீரை பிடிச்சி குளிக்கணும். குளிக்கும் பொழுது என்ன பண்ணணும்னு சொல்றேன் பாருங்க. இந்த மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த மோதிர விரலை தண்ணீர்ல வச்சுட்டு உங்களுக்கு என்னென்ன புனித நதிகள் தெரியும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, பிரம்மபுத்திரா, துங்கபத்ரை, பாகீரதி, வைகை, பெருனை, அழகானந்தா, ஜோஷிமட், சரயு, பாலாறு, அதுக்கப்புறம் பம்பா. பம்பா எங்க இருக்கு? நம்ம சபரிமலை ஐயப்பன் கோவில்ல ஓடிக்கிட்டு இருக்க ஒரு புனித நதி. இந்த மாதிரி அந்த பிரம்மபுத்திரான்றது ஒரே ஒரு ஆண் நதி தான், இது எல்லாமே பெண் நதி தான். ஸோ இந்த நதிகள்ல ஆவாக யாமி அதுதான் சொல்லணும், வேற எதுவும் இல்லை. ஆவாக யாமி இதை சொன்னீங்கன்னா அந்த நதிகள் எல்லாம் அதுல பிரவேசம் ஆயிடும். அதை நீங்க கண்ணில் ஒத்திட்டு இந்த கையில 3 வாட்டி எடுத்து அந்த அந்த பக்கெட்டில தண்ணியில நீங்க ஊத்திட்டு அந்த தண்ணியை காலில இருந்து தலை வரைக்கும் கீழிருந்து மேலதான் போகணும், மேலிருந்து கீழே வரக்கூடாது. கீழிருந்து மேலே ஊத்திட்டு வந்துட்டு நீங்க ஸ்நானம் பண்ணலாம், அதாவது குளிக்க செய்யலாம். வாரத்துல பெண்களா இருந்தாங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த மருதாணி பொடி, அதாவது இந்த மருதாணி பொடின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா மருதாணின்னு ஒண்ணு இருந்ததுங்க. அந்த மருதாணியை வந்து அந்த காலத்துல செடிகள்ல இருந்து அந்த இலைகளை உருவி அரைப்பாங்க, கையினால அரைச்சு கைகள்ல இடுவாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் பண்ணும்பொழுது அந்த டிசைன்ஸ் போடுறாங்க. எப்படி பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அரைச்சு போடுறதுல கோன் அப்படின்னு விற்கிது, அது கெமிக்கல் கலந்து வருது. அதை போடும்போது நல்ல சகப்பு கலர்ல இருக்குதே தவிர்த்து அது நமக்கு பெனிஃபிட்டான்னு கேட்டா கிடையாது. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த மருதாணியை வந்து சில பேர் வந்து கையில போடுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஜென்ஸா இருந்தா ஒரு மாதிரி அன்ஈஸியா ஃபீல் பண்றதா ஒரு சூழ்நிலை வந்துருது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இது கப்பு கப்பா கப்பு கப்பா இப்படி போடணும், கையில உள்ளங்கையில வைக்கணும், உள்ளங்காலில் வச்சு ஃபர்ஸ்ட் வந்து உள்ளங்காலில் தான் வைக்கணும், உள்ளங்காலில் ரவுண்டா வைக்கணும், அதுக்கப்புறம் கைகளில் வைக்கணும். இந்த மாதிரி தான் மருதாணி வந்து போடணும். மருதாணி ஏன் போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருதாணி வந்து பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய நல்ல சக்திகளை இழுத்து நமக்கு தரும். ஒரு கோவிலுக்கு போறோம், இந்த நகைக்கண் இருக்கு இல்லைங்களா, இந்த நகைக்கண் வழியா தான் பாசிட்டிவும் உள்ள வருது, நெகட்டிவும் உள்ள வருது. ஒருத்தங்களை நல்லா இருன்னு நீங்க ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது உங்க கைகளால தான் ஆசீர்வாதம் பண்றீங்க, உங்க கால்கள்ல தான் அவங்க விழறாங்க. அப்ப உங்க கால் கணுகள் வழியா அந்த பாசிட்டிவ் வந்து அவங்களுக்கு கொடுத்து அந்த நெகட்டிவ் நீங்க இழுக்கிறீங்க. உங்க கைகள் வழியா பாசிட்டிவ் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. உங்க கைகளை தொட்டு தூக்கும் பொழுது அவங்களோட நெகட்டிவ் நீங்க இழுக்கிறீங்க. இந்த மருதாணியை நீங்க கையில போடும் பொழுது அந்த நெகட்டிவிட்டியை வராம தடுக்க செய்யும். பிளஸ் இந்த பிரபஞ்சத்துல நீங்க இந்த வெறுங்காலில் நடக்கும் பொழுது, வெறும் கைகளால நீங்க தொடும் பொழுது அந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல்களை உங்களுக்கு பெற்று, கடவுளை கும்பிடப்படுது நம்ம எப்படி கும்பிடுறோம், இப்படி கை வச்சு இறைவா அப்படின்னு நம்ம கும்பிடுறோம். அப்போ அந்த பிரபஞ்ச சக்தியில உங்க கைகள் வழியா உங்களோட உடல்ல சேர்க்குது. இந்த மாதிரி பண்ண முடியாதவங்களுக்கு தான் நாங்க என்ன பண்றோம்னா, நம்ம மருதாணி இலைகளை அம்பாளுக்கு அலங்காரமா, அர்ச்சனை அலங்காரமா பண்ணி அர்ச்சனையில மந்திர உச்சாடங்களை கொடுத்து நிழல்ல உலர வச்சு மந்திரங்களை சொல்லிக்கிட்டே அதை பவுடர் பண்றோம். அந்த பவுடரை நீங்க உங்க தலைகள்ல நல்லா தேய்ச்சி குளிக்கும் பொழுது அந்த சொர்ண தரித்திரம்ன்றது விலகிடும். நான் சொல்றது கதை கிடையாது, உருட்டலை. நிறைய பேர் இதை சொல்வீங்க. சொர்ண தரித்திரத்தை விளக்கக்கூடிய அற்புதமான ஒரு பவுடர் இது. மந்திர உரு கொடுத்தது. எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா மருதாணி பவுடர் கிடைக்கலாம். ஆனா தெய்வத்துக்கிட்ட அந்த அர்ச்சனை மூலியமாவ அலங்காரம் பண்ணி பூஜை பண்ண அந்த பவுடர் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம SRISHTI OLIயில மட்டும்தான் கிடைக்கும். இந்த பவுடரை நீங்க இப்போ நீங்க லேடிஸ் வந்து திங்கக்கிழமை வந்து நைட்டு வந்து இதை எவ்வளவு தேவையோ தண்ணியில கலந்து வச்சுட்டு அடுத்த நாள் காலையில செவ்வாய்க்கிழமை எழுந்து தலையில நல்லா தேய்ச்சி குளிக்கணும். ஜென்ஸ் வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு கலந்து வச்சுட்டு புதன்கிழமை காலையில தேய்ச்சி குளிக்கணும். இப்படி குளிக்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம தலைமுடி வந்து கருமான்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு தலைமுடி கொட்டுது பாருங்க, அந்த தலைமுடி கொட்டும் பொழுது அவன் அழகு வந்து இதுவாகுது. ஸோ சில பேர் அதுக்கு என்ன பண்றாங்க, விக்கு போடுறாங்க. ஸோ நான் கூட நடுவில் ஒரு கமெண்ட் பார்த்தேன், நான் விக்கு போட்டுக்கிறேன்னு சொன்னேன். நான் விக்கெல்லாம் போடல, நான் என்னோட நார்மல் முடி தான். ஸோ அதனால இந்த இதை வந்து நீங்க நல்லா தேய்ச்சி குடிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தோட சக்தி வந்து நம்மளோட இந்த தலைவலியா நமக்கு உள்ள இறங்கும். அதனால நம்மளோட சொர்ணத்தோட தரித்திரம் வந்து விலகும். அதாவது நீங்க இந்த மாதிரி நகைகள் அணிய முடியும், உங்ககிட்ட இருக்கிற பணங்கள் வந்து, அதாவது நீங்க நகையை தொலைக்க மாட்டீங்க, உடைக்க மாட்டீங்க, உங்ககிட்ட இருக்கிற நகையை யாரும் திருட ஒரு அமைப்பு கிடைக்கும். இந்த பொருள் வந்து ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது, ஜஸ்ட் 75 ருபீஸ் தான் வரும். 75 ரூபாயில உங்களோட சொர்ணத்துக்கான தரித்திரத்தை உங்க உடல்ல இருந்து நீங்க நீக்கிடலாம். ஜென்ஸ் வந்து நான் மறுபடியும் சொல்றேன், புதன்கிழமை சனிக்கிழமை குளிக்கணும். லேடிஸ் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை குளிக்கணும். இதை வந்து முன்னாடி நாளே நைட்டு வந்து ஊற வச்சு நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கணும். அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நான் சொன்ன அந்த முறைப்படி தண்ணியில இந்த புனித நதிகளை ஆவாகனம் செய்யணும், வேற எதுவுமே வேண்டாம். இப்படி பண்றதன் மூலியமாக சொர்ணங்கள் உங்களோட உடல்ல வந்து சேர ஆரம்பிக்கும். எதனாலனா மருதாணியோட தன்மை என்னன்னா ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கிறது. அதனாலதான் திருமண நிகழ்ச்சியில இஸ்லாத் சமூகத்துல இருந்தாலும் சரி, கிறிஸ்டியானிட்டி சமூகத்துல இருந்தாலும் சரி, இந்து சமூகமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலுமே இந்த மருதாணியை வந்து கம்பல்சரி போடுவாங்க. மார்வாடிஸ் வந்து பாத்தீங்கன்னா மெஹந்தி ஃபங்க்ஷன் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு விழா வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த மருதாணியை வந்து கையில அணியிறது ரொம்ப விசேஷம். எல்லாருமே கையில வந்து இந்த மருதாணி வைக்கலாம். எப்படி வைக்கணும்னா உள்ளங்கால்ல ஒரு ரவுண்டு, கைகள்ல வைக்கணும், கொப்பு கொப்பா வைக்கணும். கோன்ல போடுறது வந்து பாத்தீங்கன்னா அலங்காரம் தாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அலங்காரம் வந்து காட்டுறது விஷயம் இல்லை. ஒரிஜினலான அரைச்ச அந்த இது வந்து நீங்க கையில அணியும் பொழுது உங்களுக்கு இதுவா இருக்கும். அதே போலதான் அம்பாளுக்கு பூஜை பண்ண இதை நீங்க தலையில தேய்ச்சி குளிக்கிறதுனால உங்க தலையில இருக்கக்கூடிய, அதாவது தத்ரம், அதாவது இந்த ஒரு இதுவும் சொல்லுவாங்க, அதாவது தலைமுடியை வந்து மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்தது ரீசனே அதுதான். தாயோட வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது 10 மாசம். அப்போ அந்த ஃப்ளூயிட்ல யூரின் மோஷன் எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு அந்த தலையில இருக்குது. அதனாலதான் ஒரு வருடத்துக்குள்ள குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறாங்க. அந்த மொட்டை அடிக்கும் பொழுது பழைசெல்லாம் போயிட்டு புதுசு வருது. அதே மாதிரி நம்ம கர்மான்றது தலையில இருக்கும். சில பேருக்கு சடை விழும், சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவா இல்லையா, அதனால கருமான்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த கர்ம வினைகளை போகக்கூடிய ஆற்றல் இதுக்கு உண்டு. இந்த பொருளை நீங்க பயன்படுத்தும் மூலமா உங்க சொர்ண தரித்திரத்தை விலக்கி சொர்ண ஆபரணங்களை உங்களால அணிய முடியும். நீங்க செல்வ செல்வா கூட வாழ முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன். இந்த பொருளை வாங்கும் போது கூட அடிஷ்னலா கொரியர் சார்ஜ் கண்டிப்பா உண்டு. Plus 75 plus courier charge வேணும்ன்றவங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.